திருச்சிற்றம்பலம். அன்பர் பெருமக்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் மணிவாசகப் பெருமானின் குருபூசை திருநாளாகும். மணிவாசகப் பெருமான் அருளிய திருவாசகம் நாமெல்லாம் இந்த உலகிலே வந்து உய்தி பெற்று இறைவனுடைய திருவடியை அடைவிக்கின்ற ஒரு அருமையான நூலாக கருதப்படுகின்றது. அதனுடைய பெருமையை நாம் அனைவரும் நன்கு அறிவோம். திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்பது பெரியவர்களுடைய வாக்கு. இந்த பெருமையை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கடந்த நூற்றாண்டிலே கிறிஸ்தவ பாதிரியார் ஒருவர் தன் கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதற்காக வெளிநாட்டிலிருந்து இங்கே தமிழகத்துக்கு வருகிறார். அவருடைய பெயர் ஜியு போப். இப்போ நாம் ஒரு மொழியிலே ஒரு நம்முடைய கருத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த மொழியை முதலில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ தமிழ் மக்களிடத்திலே அவருடைய கொள்கையை பரப்ப வேண்டும் என்று சொன்னால் தமிழ் மொழியை கற்க வேண்டும். ஆகவே அவர் தமிழ் கற்க தொடங்குகிறார். தமிழில் பல நூல்களை கற்கிறார். இறுதியாக அவர் திருவாசகத்தை கற்க புகுகின்றார். ஏன்னா அன்றைக்கெல்லாம் தேவார திருவாசகங்கள், திருக்குறள் முதலிய நூல்களே கற்பிக்கப்பட்டன தமிழில். அவர் திருவாசகத்தை படித்த உடனே அவர் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு ஈடுபாடு அதிகமாகிறது. கடைசியில் அதில் அப்படியே மூழ்கி போய் விடுகிறார். அப்போது அவர் பல மொழிகளை கற்றவராகனால அவருக்கு தெரிகிறது, இந்த எந்த ஒரு மொழியிலும் இறைவனுக்கும் மக்களுக்கும் நமக்கும் உள்ள ஒரு தொடர்பை இதுபோல திருவாசகம் போல ஒரு சொல்கின்ற நூல் இல்லை என்ற முடிவுக்கு வருகிறார். பல அறிஞர்களுடைய சேர்ந்து அந்த திருவாசகத்தை சிந்திக்கின்றார். இறுதியில் அவர் ஒரு முடிவு செய்கிறார். திருவாசகம் ஒரு என்பு உருக்கும் நூல், இது இறைவனுடைய திருவடி அடைவதற்கு ஒரு எளிய வழியை சொல்கின்ற நூல் என்று சொல்லி இது என்பு உருக்கும் நூல் என்று சொல்லுகின்றார். அதே போல அந்த திருவாசகத்தினுடைய பெருமையை நம்முடைய துறைமங்கலம் சிவபிரகாச சாமிகள் சொல்லுகின்ற பொழுது, திருவாசகம் இங்கு ஒரு கால் ஓதின் கருங்கல் மனமும் கரைந்துக கண்கள் தொடுமணற்கேணியில் சுரந்து நீர் பாய அன்பராகுனரன்றி மண்பதை உலகில் மற்றவர் இலரே என்று நம்ம இந்த மண்பதை உலகு என்று சொன்னது நம்ம தமிழகம் மட்டுமல்லாமல் பிற இந்த உலகத்தையே அவர் சொன்ன காரணத்தினாலே இந்த ஜியு போப் இங்கே வந்து அவர் திருவாசகத்தை கற்று அவர் அதில் மூழ்கி போய் திருவாசகத்தில் இறுதியிலே கூட அவருடைய இறுதி நாட்களிலே இங்கே அவருடைய நண்பர்களுக்கு அங்கே இங்கிலாந்து சென்று அங்கிருந்து கடிதம் எழுதுகிறார். திருவாசகத்தை உடைய பெருமையை பல வகையில் இங்கே எழுதி அனுப்பி இருக்கிறார். ஆக திருவாசகம் என்பது நாம் இறைவன் திருவடியை அடைவிக்கும் ஒரு நூல். அதை நமக்கு அருளி தந்தவர் மணிவாசக பெருமான். அது ஒரே ஒரு பாடலை முழு சரணாகதியை ஒரு பாடலில் சொல்லுகிறார். வேண்டத்தக்கது அறிவோயினி, வேண்ட முழுதும் தருவோயினி, வேண்டும் அயன்மார்க்கு அரியோயினி, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீயாது அருள் செய்தாய், யானுமதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசொன்றுண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே என்று நாம் முழுமையாக சிவபெருமானுடன் சரணாகதி அடைவதற்காக இந்த ஒரே ஒரு பாடலை தினசரி சொல்லி வந்தோம் என்று சொன்னால் இம்மைக்கு வேண்டிய எல்லா செல்வங்களையும் மறுமை செல்வமாகிய சிவலோகத்தையும் எளிதில் பெறலாம் என்று பெரியவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆகவே அனைவரும் திருவாசகம் ஓதுவோம், இறைவன் திருவடியை அடைவோம். திருச்சிற்றம்பலம்.